வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு ஜோதிஷாதித்யா வினோத்குமார். இன்று நாம் ஒரு முக்கியமான பதிவை நாம் பார்க்க போகிறோம். அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னோட வாழ்நாளில் அவன் வந்து அவனோட மெயின் குறிக்கோள் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சம்பாதிக்கணும், நான் செல்வந்தன் ஆகணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும். சரிங்களா? அப்போ எல்லா அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பத்து கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா, இந்த பத்து கோடி பேரோட எண்ணமும் எப்படி தான் இருக்கும்? நான் சம்பாதிக்கணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் செல்வந்தன் ஆகணும். ஆனால் இதில் எத்தனை பர்சன்டேஜ் பர்சன்ஸ் வந்து உங்களுக்கு இவங்க ஆசைப்பட்டது மாதிரி செல்வந்தனாகவும் கோடீஸ்வரனாகவும் நல்லா சம்பாதிக்கக்கூடியவனாகவும் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியது மாதிரியான ஒரு சில நபர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நாம் வந்து இதில் கொஞ்சம் சூட்சமங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த சூட்சமங்களை கரெக்டாக யாரெல்லாம் ஃபாலோ பண்ணாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக பெரிய லெவலில் அவங்க சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இந்த சூட்சமங்களை யார் யாரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணலையோ அவங்கெல்லாம் அவங்களோட அந்த ஆசைகள் அத்தனையும் ஆசைகளாகவே கடைசி வரைக்கும் இருந்து போயிடும். அப்போ நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு மனுஷன் முதல்ல நினைச்சான் அப்படின்னா, அவன் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் கட்டமாக நாம் பார்க்க வேண்டியது அப்படின்னா, முதல்ல நாம அப்படிங்கிறது ஒரு மனிதன். இந்த மனிதனுக்கு அடுத்த ஸ்டெப்பில் நாம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அந்த எண்ணத்தை யார் தூண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனம் தான் என்ன பண்ணும், நான் சம்பாதிக்கணும், இல்லை நான் செல்வந்தனாகணும், இல்லை நான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு அந்த மனம் தான் நம்மளை என்ன பண்ணும், தூண்டும். அப்போ இந்த மனதை நாம் வந்து ஒரு சில வார்த்தைகளால் நம்ம சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய அந்த மனம் அப்படிங்கிறது ஒரு மாய கண்ணாடி. அப்போ இந்த மாய கண்ணாடியில நாம எதை பார்க்குறோமோ அதுவாகவே நாம மாறுறது மாதிரி. அதாவது நம்ம கண்ணாடியில பார்க்குறோம், நம்மளுடைய உருவம் அப்படியே அங்கே தெரியுது. சரிங்களா? ஆனா அந்த உருவம் உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அது வந்து போலி. அதுல உண்மை யாரு அப்படின்னா அந்த ஒரிஜினல் மனிதன் தான் உண்மை. அப்போ தன்னுடைய மனம் அப்படிங்கக்கூடியதை நாம எப்படிலாம் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தை, நம்மளுடைய சிந்தைன்னு சொல்லக்கூடியதும் மனது தான், மனசுன்னு சொல்லக்கூடியதும் மனது தான், நெஞ்சுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நெஞ்சு, உள்மனம், மனசாட்சி, இப்படி நாம மனதுக்கு நிறைய பேர் வச்சு நம்ம என்ன பண்றோம், கூப்பிடுறோம். சரிங்களா? அப்போ இந்த மனம் சொல்லக்கூடிய செயலைத்தான் இந்த மனிதன் செய்ய போகின்றான். அப்போ இந்த மனம் முதல்ல தெளிவா இருக்கணும், அப்படிதானே? அப்போ இந்த மனதை நாம தெளிவாக கொண்டு வரோம்னா நாம என்ன செய்யணும்? முதல்ல இப்போ ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன். இந்த விஷயங்களெல்லாம் நீங்க மனதை தெளிவா பய ஆக்குறதுக்கு இதை நம்ம வந்து உபயோகிச்சுக்கலாம். சூத்திரங்களாகவே நாம் என்ன பண்ணலாம், செயல்படுத்தலாம். இந்த மனம் அப்படிங்கிறது மூணு வகையாக பிரியும். சரிங்களா? அப்போ இந்த மனம் மூணு வகையாக பிரியுதுன்னா என்ன மாதிரியெல்லாம் பிரியும்? அதாவது முதல் வகை அப்படிங்கும்போது வெளி மனம், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நடுமனம், சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியாக ஆழ்மனம் அப்படின்னு ஒரு மூணு பார்ட்டா இந்த மனம் வந்து என்ன ஆகுது, பிரியுது. நம்ம எண்ணங்களோட அத்தனை தொகுப்பு தான் மனம். சரிங்களா? அப்போ நம்ம என்னெல்லாம் சிந்திக்கிறோமோ அத்தனையும் மனதால் சிந்திக்கப்பட்டது. அப்போ நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் அந்த மனம்தான் தீர்மானிக்குது. சரிங்களா? அப்போ இன்னொன்று, இந்த மனம்தான் மற்ற உயிர்கள்ட்ட இருந்து நம்மளை வேறுபடுத்தி நம்மளை மனுஷன்னு காமிக்கக்கூடியதும் இந்த மனம்தான். சரிங்களா? அப்போ மற்ற மிருகங்களுக்கு இல்லாத ஒரு உணர்ச்சியை நமக்கு தரக்கூடியது இந்த மனதின் தன்மை தான் நமக்கு வந்து தருது. சரிங்களா? அப்போ இந்த மனம் எப்படி நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நமக்கு மூணு வகையாக நமக்கு பிரிக்கிறோம். வெளிமனம், நடுமனம், ஆழ்மனம். சரிங்களா? மொத்தத்திலே நம்ம வந்து நல்லா சம்பாதிக்கணும், நான் செல்வந்தனாகணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டுறது இந்த மனம். அப்போ இந்த மனம் அப்படிங்கிறது ஒரு மின்சார விளக்கு. இப்போ நம்ம ஒரு டியூப் லைட்டை போடுறோம். அப்போ அந்த டியூப் லைட்டை சுவிட்சை போட்டால் என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு அந்த எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கக்கூடிய அந்த தொடர் அலை அப்படிங்கக்கூடியது அந்த ஒயர் வழியாக அது பாஸ் ஆகி அது தொடர்ந்து பாஸ் ஆகி கொண்டு இருக்கும்போது அந்த லைட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அதே போல் நம்ம வந்து நம்ம மனதை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கணும். நான் சம்பாதிக்கணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் செல்வந்தன் ஆகணும் அப்படி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அதை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மனம் செயல்பட்டு அதை வந்து வெற்றி அடைய செய்யும். அப்போ இந்த மனதை நாம் வெற்றி அடைய செய்யறதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும்? இப்போ ஒரு சிலரோட எண்ணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது எண்ணமாகவே மட்டும்தான் இருக்கும். அதை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, நல்ல எண்ணங்களாக இருக்கும். அதை வந்து அவங்க கரெக்டாக பிக் பண்ணி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு பெரிய லட்சியத்தை அடையக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் அங்கே உள்ள வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி அவங்கள வந்து அந்த வளர்ச்சி நிலையை தடுத்து ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு நம்மளை வந்து என்ன பண்ணி வச்சிரும், உருவாக்கி விட்டுரும். சரிங்களா? அப்போ நம்மளுடைய மனசும் எப்பவுமே அந்த மின்சார அலையை போல புதுது புதுதா எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் உள்ள இருந்து. நீ அப்படி செய், நீ இப்படி செய், இதை செய்தா நாம வந்து பணக்காரன் ஆயிடலாம், இதை செய்தா இந்த தொழில வந்து நம்ம முன்னேறிடலாம், இப்படி நமக்கு அந்த எண்ணங்களை தருவது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனம்தான் செய்யும். சரிங்களா? அப்போ இதுல இந்த மூணு வகையா நம்ம பிரிக்கிறோம் மனத்தை, வெளிமனம், நடுமனம், ஆழ்மனம். இதுல இந்த வெளிமனம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளிமனதுல பெரும்பாலும் எதிர்மறையான எண்ணங்கள் மட்டுமே இருக்கும்.
சரிங்களா? அப்போ நாம எதெல்லாம் பார்க்குறோமோ, நம்ம கண் எதெல்லாம் பார்க்குதோ அதெல்லாம் உண்மைன்னு நம்பும். நம்ம காது எதெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் உண்மைன்னு நம்பும். சரிங்களா? இந்த விஷயத்தை அத்தனையுமே, ஆனால் நமக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் முதல்ல அப்சர்வ் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெளிமனது தான் அப்சர்வ் பண்ணும். அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம கண்ணு பார்க்கும், காது கேட்கும். அப்போ அந்த விஷயத்தை இந்த வெளிமனம் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னா ஒரு எதிர்மறையான எண்ணங்களை மட்டுமே இது வந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு நூற்றுக்கு எண்பது சதமானம் நமக்கு மனசுக்குள்ள எதிர்மறையான விஷயங்களை மட்டுமே தூண்டிகிட்டே இருக்கும். அவன் அப்படி செய்துட்டான்ல, அவன் முன்னேறிட்டான், இவன் இப்படி செய்தான் முன்னேறிட்டான். ஆனா நம்ம அதில் வந்து அவங்க என்ன கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்க திடீர்னு ஒருத்தர் பணக்காரனாக இருப்பாரு, நம்ம அவரை பார்த்த உடனே அவர் லாட்ரி சீட்டு வாங்கினாரு பணக்காரனாயிட்டாரு. ஆனா அவர் அந்த லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு முன்னாடி அவர் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் அந்த லாட்ரி சீட்டில் இழந்திருப்பார். சரிங்களா? அதே மாதிரி அவர் ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு தொழிலில் ஒருத்தர் முன்னேறி வர்றாங்க அப்படின்னா அந்த தொழிலில் அவங்க பல சறுக்கல்களை சந்திச்சு கடைசியில தான் அவங்க வந்து வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் பின்னாடி அவன் பட்ட கஷ்டத்தை எதையுமே யாருமே என்ன பண்ண மாட்டோம், பார்க்க மாட்டோம். அவன் திடீர்னு பணக்காரன் ஆயிட்டான். அதே மாதிரி நாமளும் என்ன பண்ணோம், சினிமா பார்க்கறது மாதிரி தான். சினிமால தான் உங்களுக்கு ஒரு சாங் முடிகிறதுக்கு இடையில உங்களுக்கு அவன் வந்து என்ன ஆவான், கோடீஸ்வரன் ஆவான், பெரிய லட்சாதிபதி ஆவான், பெரிய ஒரு நல்ல ஒரு அரண்மனையில வாழ்ற மாதிரி அரசன் ஆவான். இதெல்லாம் திரு சினிமால தான் நடக்கும். நம்ம விஷயத்துல நடக்கணும் அப்படின்னா நாம இந்த வெளிமனது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல எதிர்மறையா இருக்கக்கூடிய அத்தனை எண்ணங்களையும் நாம முதல்ல மாற்றணும். சரிங்களா? அப்போ நம்ம இந்த வெளிமனதால் நிறைய விஷயங்கள், அதாவது என்ன பண்ணோம் அப்படின்னா வெளிமனது நம்ம கண் பார்க்கறதையும் காது கேட்கறதையும் வச்சு வெளிமனது நிறைய புது புது விஷயங்கள் அத்தனையும் அது வந்து என்ன பண்ணிட்டே இருக்கும் அப்படின்னா உள்ள போட்டுட்டே இருக்கும், உள்ள வாங்கிக்கிட்டே இருக்கும். அது உள்ள வாங்கிட்டே இருக்கக்கூடியதுல சில விஷயங்களை அது என்ன பண்ணும் அப்படின்னா இது நமக்கு தேவை, இதை செய்தா நம்ம வந்து முன்னேறலாம் அப்படிங்கக்கூடிய கருத்துக்களை அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பதிவுகளை கொஞ்சம் வலுவாக்கி நடுமனதிற்கு அதை அனுப்பும். சரிங்களா? அப்போ இந்த வெளிமனம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் நடுமனதுக்கு மேட்ரை அனுப்பும். அப்போ நாம எந்த மாதிரி விஷயத்தை செய்து நாம முன்னேற போறோம் அப்படிங்கிற விஷயத்த இது என்ன பண்ணுது, நடுமனதுக்கு அனுப்பி விடுது. அப்போ தொடர்ந்து இதே மாதிரிப்பட்ட இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், நான் சம்பாதிக்கணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் செல்வந்தன் ஆகணும், இந்த எண்ணங்கள் மட்டுமே உங்களுக்குள்ள திரும்ப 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 ரொட்டேஷன் ஆகிட்டே இருந்தது அப்படின்னா இந்த நடுமனம் என்ன பண்ணும், தனக்குள்ள தேக்கி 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 அந்த விஷயத்த ஆழ் மனதுக்கு அதை என்ன பண்ணும், திரும்ப அனுப்பிவிடும். அப்போ இந்த ஆழ் மனதிற்குள்ள வந்த பிறகுதான் அந்த செயல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நாம தீர்மானிக்க முடியும். சரிங்களா? அப்போ முதல்ல நம்ம செய்ய வேண்டியது வெளிமனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் அத்தனையும் நம்ம என்ன பண்ணிட வேண்டியதான், நாம விளக்கிடணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து நம்ம என்ன தொழில் செய்ய போறோம், எது வழியா சம்பாதிக்க போறோம், எது வழியா செல்வந்தன் ஆக போறோம், எது வழியா கோடீஸ்வரன் ஆக போறோம், இதை நீங்க முதல்ல உங்க மைண்ட்ல நீங்க ஃபிக்ஸ் பண்ணிடணும். நம்ம எந்த விஷயத்துல நம்ம வந்து தெளிவா இருக்கோம், சரிங்களா? அப்போ நம்ம மனதுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் அத்தனையும், அதாவது நாம முன்னேறுவதற்கு தடையாக எந்த விஷயங்கள்லாம் இருக்கோ அத்தனையும் நம்ம என்ன பண்ணிட வேண்டியதான், அழிச்சிட வேண்டியதான். சில சமயம் இந்த வெளிமனது நேர்மறையான எண்ணங்களையும் என்ன பண்ணும், கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக முதல்ல நம்ம வரக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களையும் அதுதான் வாங்கிக்கும், நேர்மறையான எண்ணங்களையும் அதுதான் வாங்கிக்கும். ஆனா பெரும்பாலும் அது எதிர்மறையான எண்ணங்களுக்குள்ளேயே கடந்து சூழ்ந்து தன்னை என்ன பண்ணும், கடைசியில் அது வந்து இதெல்லாம் வந்து சினிமால தான் நடக்கும், நமக்கு நடக்காது, நாம் இதை செயல்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த வெளிமனமே என்ன பண்ணிடும், தடுத்து ஒதுக்கி விட்டுரும். அதுலேயும் திரும்ப திரும்ப நமக்கு ரிப்பீட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான் நடுமனதுக்கு வரும். அந்த நடுமனதுக்கு வந்த பிறகும் இதை செய்தா நாம முன்னேற முடியும், அப்போ நாம இந்த விஷயத்தை நாம தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருந்தாதான் அந்த நடுமனதிலிருந்து அது வலுப்பெற்று ஆழ் மனதிற்கு வரும். சரிங்களா? அப்போ இந்த ஆழ் மனதுக்கு வந்த பிறகுதான் நாம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயமா பிரிக்கிறோம். ஆழ் மனதுக்குள்ள வந்த பிறகு நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள். நாம முழுவதுமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எதிர்மறையான எண்ணங்களை விளக்கிடணும். சரி, இப்போ நேர்மறையான எண்ணத்துக்குள்ள நாம ரெண்டு பார்ட்டா அதை பிரிக்க போறோம். இந்த நேர்மறையான எண்ணத்தை ரெண்டு விதமா நாம பிரிக்கணும். ஒண்ணு அது ஆசை, இன்னொன்னு ஏக்கம். சரிங்களா? அப்போ மனிதன் ஆசைப்படுவான், நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசைப்படுவான், நான் வந்து பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுவேன், நான் வந்து நல்ல பேரும் புகழோட இருக்கணும்னு ஆசைப்படுவேன், இந்த நாட்டுக்கு முதல்வர் ஆகணும்னு கூட நான் ஆசைப்படுவேன், என் என் கண்ட்ரோலாக தான் இந்த உலகமே இயங்கணும்னு ஆசைப்படலாம். ஆசைப்படுறது அப்படிங்கிறது நம்மளுடைய நம்மளுடைய எண்ணத்தோட சக்தியினோட தன்மை தான். ஆனா நீங்க படுற ஆசை நிறைவேறணும்னா அந்த ஆசை ஏக்கமா மாறணும். அந்த ஏக்கம் உங்களுக்கு என்னதான் மாறணும், முயற்சியா மாறணும். அப்போ நம்மளுடைய ஆசையும் ஏக்கமும் என்னைக்கு முயற்சி ஆகுதோ அன்னைக்கு தான் நீங்க அந்த விஷயத்துல உங்களால சக்சஸ் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ நம்ம எப்பவுமே நம்மளுடைய ஆசையும் ஏக்கமும் மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் நம்மளால அதுல ஜெயிக்க முடியாது. அந்த ஆசையும் ஏக்கத்தையும் வலுவாக்கணும். தொடர்ந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை நாம செய்யணும், நாம செய்து அந்த முயற்சியில நாம சக்சஸ் பண்ணி நாம இந்த விஷயத்தை சாதிச்சு காமிக்கணும், மற்றவங்க முன்னாடி நாமளும் வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மைக்கு நீங்க மாறணும். சரிங்களா? அப்போ வெறுமனவே நாம வந்து ஆசையும் ஏக்கத்தையும் மட்டும் நாம நான் ஆசைப்படுறேன், நான் ஏங்கிட்டு இருக்கேன், இந்த ஒரு விஷயத்துக்கு நான் ஏங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தா கண்டிப்பா நீ செல்வந்தனா ஆக முடியாது, உன்னால சம்பாதிக்கவும் முடியாது. அந்த ஆசையை ஏக்கத்தை முழுமையாக நீ உணரணும், நீ அதை வலுவாக்கணும். அதை வலு கூட்டுறதுக்கு நாம என்னெல்லாம் செய்யணுமோ அந்த விஷயங்கள், அந்த வலு கூட்டுறதுக்கு நீ செய்யக்கூடிய விஷயம்தான் முயற்சி.
அப்போ நாம என்ன முயற்சி செய்தா இந்த விஷயத்தை சக்சஸ் பண்ண முடியும்? அப்போ அந்த முயற்சியை நாம அடுத்து அதை உழைப்பா கன்வெர்ட் பண்ணணும். சரிங்களா? அப்போ நாம முதல்ல யோசிக்க வேண்டியது ஆசை, ஏக்கம் அப்படிங்கக்கூடிய ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த ஆசையை ஏக்கமா மாற்றி, அந்த ஆசையை ஏக்கமா மாற்றி அதை முயற்சியா நீங்க என்ன பண்ணணும், திருப்பணும். அந்த முயற்சியை நாம எப்படி செயல்படுத்த போறோம் அப்படிங்கிறத உழைப்பா அதை கன்வெர்ட் பண்ணணும். சரிங்களா? அப்போ இந்த உழைப்பையும் நாம வந்து கடின உழைப்பு, திட்டமிட்ட உழைப்புன்னு ரெண்டு பார்ட்டா பிரிக்க போறோம். சரிங்களா? அப்போ கடின உழைப்பு, திட்டமிட்ட உழைப்பு. இந்த கடின உழைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்றோம். இப்போ அந்த ரோட்ல எல்லாம் அந்த தார் ஊத்திட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஆவி பறந்துட்டு இருக்கும், கையில பட்டதுன்னா பொத்து போயிடும். அந்த அளவுக்கு அந்த தாரோட வீரியத்தன்மை இருக்கும். தாரை ரோட்ல ஊத்திட்டு வெறும் டயர் ஆல செய்யப்பட்ட இல்ல சாக்குனால செய்யப்பட்ட காலணிகளையும் கை உரைகளையும் போட்டுட்டு அந்த நடு வெயில்ல அவங்க அந்த அத்தனை டிகிரி கூடுதலா நம்ம உடம்பு தாங்க முடியாத கூடுதல் தன்மையுடைய அந்த டிகிரியான வெப்பத்துல உருவான தாரை கையில வச்சு ஊத்திட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மனுஷன் முன்னேறி இருக்கானா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா முன்னேறிக்க மாட்டான். ஏன்னா அவன்கிட்ட கடின உழைப்பு இருக்கு, ஆனா அவன் முன்னேறல. காரணம் என்ன? அவனோட உழைப்பு உழைப்பா மட்டும்தான் இருந்தது தவிர அதை வந்து அன்றாட வாழ்க்கைக்கு அது போதும், இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஐநூறு ரூபா அவனுக்கு போதும்னு நினைக்கிறான். அதனால அவன் முன்னேறல, அவன்கிட்ட கடின உழைப்பு இருக்கு. இதே போல ஒரு மூட்டை தூக்குற தொழிலாளி, நீங்க ஏதாவது ஒரு அரிசி குடோன்ல போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவன் மூட்டை தூக்கிட்டே இருப்பான். ஒரு மூட்டைக்கு ரெண்டு மூட்டை நாலு மூட்டை, இந்த உழைப்பாளி படத்துல ரஜினிகாந்த் தூக்குன மாதிரி நாலு மூட்டை அஞ்சு மூட்டைன்னு எடுத்து சமைப்பான். ஒரு மூட்டைக்கு ரெண்டு ரூபா வச்சு விதம் அவன் கையில வாங்குவான். அந்த ரெண்டு ரூபா அவனுக்கு பெருசா தெரியுது. ஆனா அந்த குடோனுக்கு ஓனர் ஆகணும், நானும் ஒரு நாள் இந்த இடத்துல நான் முதலாளியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு என்னைக்கு வருதோ, அதை அவன் என்னைக்கு முயற்சியா மாத்துறானோ, அதை எப்போ அதை உழைப்பா கன்வெர்ட் பண்றானோ அன்னைக்கு அவன் ஜெயிப்பான். சரிங்களா? அப்போ நாம எப்பவுமே ஒரு கரெக்டா ஒரு விஷயத்த வழி நடத்தணும் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் திட்டமிடணும். சரிங்களா? அப்போ இந்த கடின உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு கடின உழைப்பை மட்டும் வச்சு நம்மளால ஜெயிக்க முடியாது. நாம பார்க்கக்கூடிய நிறைய பேர் மனிதர்கள்ல நிறைய பேர் கடின உழைப்பாளிகளாக தான் இருப்பாங்க. ஆனா அவங்க செல்வந்தர்களாகவோ இல்ல நான் பெரிய அளவுல சம்பாதித்தவர்களாகவோ கோடீஸ்வரர்களாகவோ இல்லை. அப்போ நமக்கு இந்த இடத்துல ஜெயிக்க போறது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா திட்டமிட்ட உழைப்பே ஜெயிக்கும், திட்டமிட்ட உழைப்பே உயர்வை தரும். சரிங்களா? அப்போ நாம உழைப்புக்குன்னு சொல்லி ஒரு விஷயத்த நாம என்ன பண்றோம், அங்கீகாரமா நாம அதை செயல்படுத்தணும். அப்போ இந்த இடத்துல நமக்கு கடின உழைப்பு நமக்கு தேவையில்லை, சரிங்களா? அதாவது ஹார்ட் ஒர்க்குங்கிறது நமக்கு இந்த இடத்துல தேவைப்படாது, ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவை. அப்போ திட்டமிட்ட உழைப்பு தான் நமக்கு உயர்வை தரும். அதே போல வகுக்கப்பட்ட உழைப்பே உங்களுக்கு செல்வத்தை தரும். செதுக்கப்பட்ட உழைப்பு தான் உங்களுக்கு கோடிகளை உங்களுக்கு சம்பாதித்து தரும். அப்போ நான் சம்பாதிக்கணும்னு ஒரு விஷயத்த ஒருத்தன் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அவன் திட்டமிட்டு உழைக்கணும், அந்த விஷயத்த நல்லா வகுத்து பின்பு அதை வந்து செயல்படுத்தணும், நல்லா அந்த விஷயத்த பல மடங்கா செதுக்கணும். இவ்வளோ விஷயங்களை அவன் ஃபாலோ பண்ண பிறகுதான் அவனுக்கு அந்த திட்டமிட்ட உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து அந்த தொழிலில் அதுக்கு பிறகுதான் அவன் அதுல இருக்கக்கூடிய அந்த முயற்சியில இருக்கக்கூடிய சூட்சமங்களை அவன் உணர்வான். அப்போ இந்த முயற்சி என்னைக்கு திட்டமிட்ட உழைப்பா மாறுதோ அதுக்கு அடுத்தபடியா அவனுக்கு வந்து அது வந்து திட்டமிட்டு அவன் என்ன பண்ண ஆரம்பிப்பான், புதிய புதிய நோக்கங்களை அதை உருவாக்க ஆரம்பிப்பான். அதைத்தான் நாம சூத்திரங்கள் அப்படின்னு நாம சொல்றோம். சரிங்களா? அப்போ நாம ஒரு விஷயத்த முதல்ல எப்பவுமே ஒரு வழித்தடத்தை நம்ம போட்டுட்டோம், இந்த வழியில தான் நம்ம போக போறோம், இந்த தொழிலை தான் செய்ய போறோம், இந்த தொழிலுக்கு இந்த மெட்டீரியல்லாம் தேவை, இந்த மெட்டீரியல் எங்க கிடைக்கும், அது யாருக்கிட்ட கிடைக்கும், எந்த இடத்துல அது வந்து ஒரிஜினல் குவாலிட்டியா கிடைக்கும், அத்தனை விஷயங்களையும் நீங்க செய்யக்கூடிய விஷ தொழிலுக்காக உள்ள அத்தனை விஷயங்களையும், அதாவது ஒரு தூசி கூட நம்ம விடக்கூடாது. அவ்வளவுக்கு நாம இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா நாலேஜபிள் பர்சனா நீங்க மாறணும். அப்படி என்னைக்கு நீங்க அந்த விஷயத்துல நீங்க மாறுறீங்களோ அன்னைக்கு நீங்க ஜெயிக்கிறதுக்கான முதல் படியில நீங்க காலை எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இதுக்கு அடுத்தபடியா நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம முதல்ல எப்படி உழைக்க போறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் திட்டம் போடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த உழைப்புக்கு ஏற்ற நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா சூட்சமங்களை நம்ம அது கூட அப்சர்வ் பண்ண போறோம். சரிங்களா? முதல்ல நீங்க கொஞ்சம் விஷயங்களை இந்த தொழிலுக்கு இந்த இந்த இதெல்லாம் நாம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அதுதான் சூத்திரங்கள். அந்த சூத்திரங்களை எல்லாத்தையும் கொண்டு நீங்க என்ன பண்ண போறீங்க, இதுல நீங்க அப்ளை பண்ண போறீங்க. அப்போ இவ்வளோ விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நீங்க வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த தொழிலுக்கான வேலையை ஆரம்பிக்கணும். அப்போ அதுல இருக்கக்கூடிய அத்தனை தடங்கல்கள் அத்தனையும் நாம அதுல இருக்கக்கூடிய ஆழமா ஆராய்ஞ்சு அவ்வளோ விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம இந்த விஷயத்துக்குள்ளே நாம இறங்கணும். அப்போ இவ்வளோ இதுக்கும் நமக்கு டைம் எடுக்கும். அப்போ நீங்க முதல்ல இருந்தே என்ன பண்ணணும், நாம சம்பாதிக்கணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் வந்து செல்வந்தன் ஆகணும்னு எண்ணம் மட்டும் இருந்தா போதாது. எந்த வழியில நீ செல்வந்தன் ஆக போற, எந்த வழியில நீ கோடீஸ்வரன் ஆக போற, எந்த வழியில சம்பாதிக்க போற, அதுக்கான திட்டமிட்டு அதுக்கான அனைத்து விஷயங்களையும் நீ கவர் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகுதான் நீ அந்த விஷயத்த நீ ஆரம்பிக்கவே செய்யணும்.
அப்போ வெறுமனே நாம ஒரு செயலை மட்டும் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அதுல வெற்றி கிடைக்கவே செய்யாது. நாம நிச்சயம் கோடீஸ்வரன் ஆகணும், ஆகுவோம் அப்படிங்கக்கூடிய முழு நம்பிக்கை முதல்ல உனக்குள்ள வரணும். என்னைக்கு உனக்குள்ள அந்த முழு நம்பிக்கை, ஒரு இம்மி அளவு கூட சந்தேகம் இல்லாம நான் ஜெயிப்பேன், நான் வந்து இதுல சம்பாதிப்பேன், நான் மற்றவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படிங்கிற எண்ணம் என்னைக்கு உனக்குள்ள வருதோ அன்னைக்கு தான் உன்னால ஜெயிக்க முடியும். சரிங்களா? அப்போ இவ்வளவு விஷயங்களையும் இந்த சூத்திரங்கள் வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், தெளிவா ஆராய்ஞ்சு எடுத்த பிறகு நமக்குள்ள ஒரு முழு நம்பிக்கையை ஃபர்ஸ்ட் விதைச்சிடணும். அதாவது உருவாக்குறதுங்கிற இல்ல, விதைக்கணும். இந்த தொழிலை நான் செய்தேன்னா நான் ஜெயிப்பேன் அப்படின்னு இவ்வளவு விஷயங்களுக்குள்ள நீ வந்த பிறகு இப்ப இந்த தொழிலை பத்தின அத்தனை விஷயங்களும் உனக்கு தெரியும். அதுக்கு யாரை பார்க்கணும், இந்த மெட்டீரியல் எங்க கிடைக்கும், நம்ம இதெல்லாம் செய்தா நாம சக்சஸ் பண்ணிடலாம். இதுக்கு பிறகுதான் உனக்கு சோதனை வரும். சரிங்களா? அப்போ இந்த சோதனை எங்கிருந்து வரும், எப்படி வரும் அப்படின்னு நாம கண்டுபிடிக்கவே முடியாது. சரிங்களா? அப்போ நாம சோதனையை கண்டு துவண்டு போக கூடாது. சரியா? அந்த சோதனை எங்கிருந்து வருது, எப்படி வருது, அது யாருக்கிட்ட இருந்து வருது, இது அவ்வளத்தையும் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம அந்த சோதனையை திரும்ப சாதனை ஆக்குறதுக்கான புது புது முயற்சிகளை நாம எடுத்துட்டே இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு தொழிலை தொடங்குவான். தொடங்கிட்டு கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கும்போது பாதியிலே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த தொழிலை அதோட விட்டுருவான். ஏன் அவன் அந்த தொழிலை விட்டான் அப்படின்னா, அதுவே அவனுக்கு ஒரு சோதனையா இருந்திருக்கும். ஆனா அவன் அந்த சோதனையை தாங்க முடியாம, அதுல கொஞ்சம் இழப்புகளை சந்திக்க முடியாம அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பெரிய சாதனையை பாதியிலே விட்டுறான். அப்படி விடக்கூடாது. உனக்கு சோதனை எங்கிருந்து வருது, அது யாரால வருது, எப்படி வருது, எந்த இடத்துல இருந்து அந்த சோதனை உனக்கு உருவாச்சு அப்படிங்கிறத முத நீ என்ன பண்ணு, புதுசு புதுசா அந்த சோதனையை எதிர்கொள்றதுக்கான சக்தியை உன்னை மனதுக்குள் உருவாக்கு. இதை நீ என்னைக்கு உருவாக்குனியோ அதுக்கு அடுத்த கட்டமா உனக்கு புது புது யோசனைகளை, ஒரு சோதனை நமக்கு வந்துருச்சு, அப்போ நம்ம இந்த தொழில இந்த இடத்துல நமக்கு இவங்க வந்து நமக்கு பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அடுத்து நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் பழைய இதுல நீ எந்த அளவு அடிபட்டியோ அந்த அளவுக்கு அடிபடாத அளவுக்கு எந்த வகையில யார் தடுத்தாலும் அதுல நீ சக்சஸ் பண்ற அளவுக்கு உன்னுடைய புது யோசனை இருக்கணும். அப்போ இந்த யோசனைகள் அத்தனையும் நமக்கு வரணும் அப்படின்னா இதுக்கு அவ்வளவுத்துக்கு முழுமையான மெயின் காரணம் நம்மளுடைய மனம் தெளிவா இருந்தா மட்டும்தான் இந்த புது புது யோசனைகளை உன்னால உருவாக்க முடியும். அப்போ சோதனைகளை தாண்டி நீ ஜெயிக்கணும். அப்போ இந்த சோதனைகளை நமக்கு எவ்வளவு பெரிய சோதனை வேணாலும் வரலாம், அது எங்கிருந்து வருது, எப்படி வருது, அதை நம்ம கவனிக்க வேண்டியதே இல்லை. அந்த சோதனையை படிக்கட்டா மாத்தி அதுக்கு மேல நீ ஏறி போய்கிட்டே இருந்தா மட்டும்தான் உன்னால ஜெயிக்க முடியும், உன்னால சாதிக்க முடியும், உன்னால கோடீஸ்வரன் ஆக முடியும், உன்னால சம்பாதிக்க முடியும். நான் சம்பாதிக்கணும்னு வெறுமனவே சொல்லிட்டு இருந்தா மட்டும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அந்த சோதனையை சாதனையா மாத்துறதுக்கு நாம என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனை விஷயங்களையும் புது புது யோசனைகளாக நீ உருவாக்கு. இந்த புது புது யோசனைகளை அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா, யோசனை யோசனையா மட்டும் இருக்காம அதை விடாமுயற்சியோடு தொடர்ந்து என்ன பண்ணிட்டே இரு, நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய விடாமுயற்சி கடைசியில வெற்றியை தரும். சரிங்களா? அந்த விடாமுயற்சி தான் உனக்கு கடைசியில பணம், பணம் ஸ்கொயர், பணம் கியூப், நீ கோடீஸ்வரன் அப்படிங்கக்கூடிய உனக்கு ஒரு முத்திரையை அந்த ஒரு விஷயம்தான் உனக்கு தரும். சரிங்களா? அப்போ இந்த புது யோசனையை நம்ம செயல்படுத்துறதுக்கு விடாமுயற்சியை தொடர்ந்து நாம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, நாம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். நாம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த விடாமுயற்சியோட கடைசி எண்டு தான் உங்களுக்கு நீங்க உங்களுடைய இலக்கு. நீங்க எதுவா ஆகணும்னு நினைச்சீங்களோ அதுவா ஆகக்கூடிய இடம் அதுவே, நான் ஜெயிக்கக்கூடிய இடம் அதுவே. சரிங்களா? நான் இப்ப சொன்ன இவ்வளவு விஷயங்களை நான் சுருக்கமா அந்த ஃபார்முலாவை சொல்றேன். நீங்க வேணா நீங்க உங்க டைரியில கூட நீங்க எழுதி வச்சுக்கோங்க. முதல்ல மனிதன், அதுக்கு கீழே ஒரு ஆரோ போட்டு மனிதனின் மனம், அந்த மனதுக்கு கீழே ஒரு ஆரோ போட்டு மூணு பார்ட்டா பிரிங்க. அதுல வெளிமனம், நடுமனம், ஆழ்மனம். இந்த ஆழ் மனத்தை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒன்னா பிரிங்க. அந்த ஆழ் மனதுக்குள்ள பதிவுகள், அதாவது வெளிமனம் சொல்லக்கூடிய பதிவுகளை நடுமனம் வாங்கி நடுமனத்திலிருந்து நமக்கு அடுத்து மேலும் மேலும் நமக்கு தேர்ச்சி பெற்று வரக்கூடிய பதிவுகளை ஆழ்மனதுக்கு வரக்கூடிய அந்த பதிவுகள், அந்த பதிவுகளை ரெண்டா பிரிங்க. அந்த பதிவுகளில் தான் நேர்மறை எண்ணம், எதிர்மறை எண்ணம். இதுல எதிர்மறை எண்ணத்தை விட்டுட்டு நேர்மறை எண்ணத்தை ரெண்டா பிரிங்க. ஒன்னு ஆசை, இன்னொன்னு ஏக்கம். இந்த ஆசையும் ஏக்கத்தையும் சேர்த்து உழைப்பா கன்வெர்ட் பண்ணுங்க. இந்த உழைப்பை ரெண்டா பிரிங்க. கடின உழைப்பு, திட்டமிட்ட உழைப்பு. இதுல கடின உழைப்பு நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது நமக்கு வெற்றியை தராது. கடின உழைப்பு நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவை. ஆனா அது உங்களுக்கு உங்களுடைய நான் சம்பாதிக்கணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் வந்து செல்வந்தன் ஆகணுங்கிற எண்ணத்தை தராது. அதனால நமக்கு தேவை ஸ்மார்ட் ஒர்க்கு. திட்டமிட்ட உழைப்பே உயர்வை தரும், வகுக்கப்பட்ட உழைப்பே செல்வத்தை தரும், செதுக்கப்பட்ட உழைப்பே உன்னை கோடீஸ்வரன் ஆக்கும். சரிங்களா? அப்போ அதுல அந்த திட்டமிட்ட உழைப்பை நீ சூஸ் பண்ணிக்கோ. அந்த திட்டமிட்ட உழைப்புக்குள்ள இருந்து சூட்சமங்களா உருவாக்கு. நம்ம அந்த விஷயத்துக்கு அதை சின்ன சின்ன சூத்திரங்களாக மாற்று. அந்த சூத்திரங்கள்ல இருந்து உன்னுடைய நம்பிக்கையை அதுல வை. முக்கியமாக முழுமையான எந்தவித சந்தேகமும் மற்ற ஒரு நம்பிக்கையை அதுல கொண்டு ஆணித்தரமாக நீ ஊன்று. அந்த நம்பிக்கையின் வளர்ச்சி தான் உனக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா சோதனைகளை தரக்கூடிய தன்மை, நம்பிக்கைக்கு அடுத்தபடி தான் அடுத்த ஸ்டெப்ல தான் உனக்கு சோதனையே வரும். அந்த சோதனைக்கு நீ தாங்கக்கூடிய தன்மையை நீ உனக்கு வளர்த்துக்கொள். அந்த சோதனைக்கு கீழே அதை ஏற்றுக்கொள்ளும் தன்மையை வளர்த்துக்கொள்வதை ஏற்றுக்கொள்ளுதல். அப்ப ஏற்றுக்கொள்ளுதல்ல இருந்து நீ அடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா புதிய யோசனைகளை திட்டமிடுதல். புதிய யோசனைகளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சிக்கு அடுத்து கீழே பணம், பிராக்கெட்ல கோடீஸ்வரன். சரி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தேவையான ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய அளவு வெற்றியை நீங்க பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.